ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் அறிஞர் அண்ணாவை பற்றி ஒரே பக்கத்தில் இருந்து கேட்கப்பட்ட ரெண்டு வினா விடைகளுக்கு உண்டான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் உணர்கின்றோம் தம்பி, எத்தனை இன்னல்களுக்கு இடையிலே தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கற் புதுநாள் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு என்று உரையாற்றியவர் யார் தான்? அறிஞர் பேரறிஞர் அண்ணா தான் இதுக்குண்டான ஆன்சரு. அடுத்து இதுக்குண்டான இது டென்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு தமிழ் புக்கில் வந்து இருக்குது. ஒன்று நாம் உணர்கின்றோம் தம்பின்னு இருக்கு. ஆனால் இதில் கொஸ்டினில் வந்து இன்று நாம் உணர்கின்றோம் தம்பி, எத்தனை இன்னல்களுக்கு இடையிலே தள்ளப்பட்டிருக்கணும் இந்த பொங்கற் புதுநாள் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு அப்படிங்கிற கூட்டு சொன்னிருப்பவர் யார் தான்? அறிஞர் அண்ணா தான். அடுத்து இன்னொரு கொஸ்டின் வந்து நூற்றி எண்பத்தஞ்சாவது கொஸ்டின் வந்து சொல்லியிருக்காங்க. புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு கனிமொழி பேசி நீ களித்திருக்கும் காட்சியினை கண்டு மகிழ்வு பெறும் நிலையிலே இருந்தேன் என்று தம்பி கடிதம் எழுதியவர் யார் தான்? பேரறிஞர் அண்ணா தான். இதுவும் அதே பக்கத்தில் புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி பொன்னின் இலையும் துகிலும்.